யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் மர்ம காய்ச்சல் பாதிப்புடன் சிகிச்சை பெற்று வந்த பருத்தித்துறையைச் சேர்ந்த மேலும் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மேற்படி நபர் மர்ம காய்ச்சல் பாதிப்புடன் பருத்தித்துறை மந்திகை ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்த நிலையிலேயே நேற்று புதன்கிழமை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். பருத்தித்துறையைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதுடைய ஆனந்தகுமார் என்ற நபரே சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இதையடுத்து வடக்கு மாகாணத்தில் இதுவரை இந்த மர்ம காய்ச்சலுக்கு பலியானவர்களின் எண்ணிக்கை ஏழாக அதிகரித்துள்ளது. நேற்று உயிரிழந்த நபரின் மாதிரிகளும் கொழும்புக்கு அனுப்பப்பட்டுள்ள நிலையில் அறிக்கைகள் கிடைத்த பின்னரே இறப்புக்கான காரணம் என்ன என்பது தொடர்பில் உறுதியாக தெரியவரும். இதேவேளை மர்ம காய்ச்சல் அறிகுறிகளுடனும் சடுதியான சுகையீனத்துடனும் வடக்கு வைத்தியசாலைகளை நாடுவோரின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. பருத்தித்துறை மந்திகை ஆதார வைத்தியசாலையில் மட்டும் இதுவரை நாற்பது பேர் மர்ம காய்ச்சல் காரணமாக சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். சிலரின் உடல்நிலை சடுதியாக பாதிக்கப்பட்டதை தொடர்ந்து அவர்கள் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். அண்மையில் பெய்த கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ள பேரிடரால் எலிக்காய்ச்சல் பரவக்கூடிய சாத்தியங்கள் உள்ளன. அத்துடன் வேறு சில விலங்குகளின் மலத்தொற்றாலும் இவ்வாறான நோய்நிலை ஏற்படும் சாத்தியங்கள் உள்ளன. எனவே பொதுமக்கள் தமது சுகாதாரம், குடிதண்ணீர், ஆரோக்கியம் என்பவற்றில் மிகுந்த அவதானத்துடன் இருக்க வேண்டும். திடீர் காய்ச்சல் மற்றும் சடுதியான சுகவீனம் ஏற்பட்டால் உடனடியாக வைத்தியசாலையை நாட வேண்டும் என சுகாதாரத்துறையினர் அறிவுறுத்தல் விடுத்துள்ளனர். இந்நிலையில் வடக்கு மாகாணத்தில் அடையாளம் காணப்படாத குறித்த மர்ம காய்ச்சல் காரணமாக நேற்று வரையில் ஏழு பேர் உயிரிழந்துள்ள நிலையில் அதனை கட்டுப்படுத்துவதற்கு எடுக்கப்படும் நடவடிக்கைகளை விரிவுபடுத்துவதற்காகவும் தேவை ஏற்படின் மாவட்டத்தின் ஏனைய சுகாதார மருத்துவ அதிகாரிகள் பிரிவுகளிலிருந்து ஆளணியினரை பெற்று பயன்படுத்துமாறும் யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஆ கேதீஸ்வரனுக்கு வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் ஆலோசனை வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.